எங்க பார்த்தாலும் அரசு துறையிலும் அரசியலிலும் ஊராட்சி மன்றங்களிலும் பெண்களாக இருக்கிறார்களே என்று வட இந்தியாவை பொறாமைப்பட செய்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த தலைவருக்கு சிலை வைக்கணும், இவருடைய ஆட்சி பகுத்தறிவு ஆட்சி, இந்த தலைவருக்கு சிலை வைக்கணும்னு தந்தை பெரியார் ஒருவரை பார்த்து சொன்னாருன்னா அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு தான் தந்தை பெரியார் சிலை வைக்க சொன்னார். படிக்காம ஒரு புள்ள இருக்கக்கூடாதுன்னு வர வச்சு என்ன சாதித்தீர்கள் தமிழ்நாட்டில் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. என்ன தெரியுமா சாதிச்சோம்? நீ படிக்க கூடாதுன்றதற்கு எல்லா தடையையும் ஏற்படுத்தினால் அதற்கு பெயர் ஆரியம். எப்படியாவது படிச்சு மேல வாடா, தடை எல்லாத்தையும் நான் அடிச்சு நொறுக்கிறேன்னு சொன்னா அதற்கு பெயர் திராவிடம். அதை தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி செய்ததால் தான் இன்றைக்கு காலையில் வந்த செய்தி, நிறைய பேர் கேட்குறப்ப எங்களுக்கே தோணும், என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சீங்கன்றாங்களே, ஒன்னா ரெண்டா? இன்னைக்கு காலையில தமிழ்நாட்டிலிருந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் கலெக்டர் உத்தியோகத்துக்கா போறேன்னு நம்மளை பார்த்து கேட்டாங்கல்ல. ஆமா, என் பிள்ளைங்க கலெக்டர் உத்தியோகத்துக்கு தான் போக முடியுதுன்னு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக 700 பேர் தேர்ச்சி என்றால் அதற்கு பாதிக்கு பாதி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நான் முதல்வன் திட்டத்தில் படித்த பிள்ளைகள்.
இன்றைக்கு கூட்டத்தினுடைய தலைப்பே தமிழரும் தமிழரின் புகழும் தான் அவர் உயிர் மூச்சு என்பதன் அந்த நோக்கத்தில் இன்றைக்கு டெல்லியிலிருந்து வந்த ஒரு சங்கி, அந்த சங்கியின் பெயர் கஜேந்திர சிங் செகாவத். அவர் யார் என்று சொன்னால் மத்திய தொல்லியல் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர். அந்த அமைச்சர் சொல்லி இருக்கிறார், கீழடியில் கிடைத்த ஆவணங்களை வைத்து சிலர் அரசியல் செய்ய நினைக்கிறார்கள். அந்த அரசியல் என்பது பிராந்திய அரசியலில் பிரிவினைவாதத்தை பேசுகிறார்கள். அவர்கள் மாநிலத்தை அந்த தன்மையில் கொண்டு போய் பிரிவினைவாதம் பேசுகிறார்கள் என்று சொல்லி ஒரு செய்தியை இன்றைக்கு பேசியிருக்கிறார். கலைஞர் தமிழுக்கு கல்விக்கு மட்டுமல்ல, தமிழருடைய வளர்ச்சிக்கு மட்டுமல்ல நண்பர்களே, இந்த இனம் அடையாளப்படுத்தப்பட்டது எங்கே என்று கலைஞர் தான் முதல் முதலில் தொடங்கினார். எங்கே தொடங்கினார்?
இலக்கியங்களில் மட்டும்தான் தமிழ் மூத்த குடி என்று சொன்ன இடத்தில் இல்லை இல்லை, இலக்கியத்தில் மட்டுமல்ல, பூம்புகார், நான் பிறந்து வளர்ந்த அந்த மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கிற பூம்புகார் என்பது கடலுள் மூழ்கி போன வரலாற்றின், வணிக வரலாற்றின் முதல் தொடக்கம் என்று கலைஞர் சொன்னார். தமிழனின் நாகரிகத்தை, தமிழனின் பண்பாட்டை, தமிழனின் கலாச்சாரத்தை கடல் கொண்டு போனது, கடலிலிருந்து மீட்டவர் நம்முடைய இன்றைக்கு விழா கொண்டாடி கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்கிற நம் கடவுள்.
அந்த தொல்காப்பியத்துக்கு உள்ள போய் என் மொழியும் இனமும் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்தது என்று எழுதிய தலைவனை பார்த்தால் அந்த பேனாவுக்கு மீண்டும் மீண்டும் முத்தம் கொடுக்கலாம். இந்த பிரபஞ்சம் எடை மாறாமல் இருப்பதற்கு காரணம் இது பஞ்ச பொருளால் ஆனது, ஒன்று மாறி ஒன்று வரும், அதனால உலகத்தின் எடை மாறாதுன்னு நியூட்டன் சொல்லி நோபல் பரிசு வாங்கிட்டு போயிட்டான். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியத்தில் கலைஞர் கண்டுபிடித்து எழுதினார், நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு கலந்த மயக்கம் இவ்வுலகம். அயோத்தியில் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டக்கூடாது ஒன்று. காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட 370 370 அந்த பிரிவை எடுக்கக்கூடாது, அது அவர்களுக்கு இருக்கிற உரிமை. எல்லாத்துக்கும் ஒரே சிவில் சட்டங்கிறிய அந்த சட்டம் கூடாது. இந்துக்கு தனி சட்டம், முஸ்லீமுக்கு தனி சட்டம், கிறிஸ்டின் தனி சட்டம், அதை ஒன்னாக்க கூடாது. இதுதான் இங்க ஜீவாதார கொள்கையே. பிஜேபியினுடைய ஜீவாதார கொள்கை அதுதான். அண்ணா எப்படி முடிவெடுத்தாரோ அதை போல வாஜ்பாயை கூப்பிட்டு நான் உன்னோட கூட்டணி இருக்கணும்னா ஒழுங்கா அந்த 3 எழுதி கையெழுத்து போடணும், கையெழுத்து வாங்கிட்டு தான் போனோம். அதனால தான் திமுக கூட்டணியில் இருக்கிற வரை அவங்களால ராமர் கோயில் கட்ட முடியல, 370 எடுக்க முடியல. இன்றைக்கு எல்லாத்தையும் கட்டி முடித்து விட்டார்கள். 1918 ஜாதிக்காகவும் ஏழ்மைக்காகவும் ஓடிய என் தாத்தாவை கொஞ்சம் படிச்சிருந்து ஊருக்கு வந்த எங்க அப்பாவுக்கு பிறந்த 8வது மகன் இந்தியாவுக்கு அமைச்சராக இருப்பது யாரால்? பெரியார், அண்ணா, கலைஞர்.